வாவ், கியூட்டா இருக்குங்க அந்த பேர்ட்ஸ்லாம். பாருங்க எவ்வளவு அழகா உட்கார்ந்து சாப்பிடுது. அது என் கையில எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. பேர்ட்ஸ்லாம் ஆளை கண்டா ஓடுன்னு சொல்லுவாங்க. இங்க என்னங்க எல்லார்கிட்டயும் நல்லா பழகுது.
அதான் ட்ரைனிங்கிறது. உனக்கு பிடிச்சிருக்கா? அப்ப உனக்கு வீட்டுல லவ் பேர்ட்ஸ் வாங்கிடலாமா?
ஐயோ வேண்டாங்க, பாவம். பேர்ட்ஸ் எல்லாம் வீட்டில் அடைச்சி வைக்க கூடாது. அது காட்டுல சுத்தி திரிஞ்சு இற தேடினாதான் அது சுதந்திரமா சந்தோஷமா இருக்குன்னு அர்த்தம். இப்படி அடைச்சி போட்டிருந்தா அது சந்தோஷமாவே இருக்காது. நம்ம வேணும்னா சந்தோஷப்பட்டுக்கலாம், பாவம்ல அது சந்தோஷமாவே இருக்காது.
ம், அதுவும் சரிதான்.
இங்க சந்தோஷம் சாலினியும் வந்த ட்ரிப்ல ஒன்னாயிட்டாங்கல்ல.
அவன் அவனுக்கே தெரியாம அவளை விரும்ப ஆரம்பிச்சுட்டான். ஆனா அவன் மனசுல இருக்கிறத தான் சாலினி கிட்ட சொல்ல மாட்டேங்கிறான்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாமா, அவன் நம்ம டூருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே என்கிட்ட சொன்னான், இனிமே நான் ஷாலினியை கஷ்டப்படுத்த மாட்டேன், அவ கூட இனிமே நான் ஒழுங்கா இருப்பேன்னு சொன்னான். அவகிட்ட இந்த டூர்ல வச்சு எப்படி ஆயினும் பேசி உன் காதுல சொல்லிருன்னு சொல்லியிருக்கேன். என்ன பண்றான்னு தெரியல.
அவங்க இப்போ ஒன்னா பேசிட்டு இருக்கத பார்க்கவே சந்தோஷமா இருக்குங்க.
இனிமே எல்லாம் நல்லபடியா நடக்கும் பாரு.
நடந்தா சந்தோஷம் தாங்க. இந்த மீனெல்லாம் ஏற்கனவே பார்த்தாச்சு பார்த்தாச்சு. இதை விட பெரிய மீன் எங்க வீட்டுல கிடக்கு. சும்மா டைம் வேஸ்ட் பண்ணாம வாழ வேற ஏதாவது சுத்தி பார்க்க போலாம். வேற என்ன இருக்குங்க? வேற ஒண்ணும் இல்ல, எல்லாம் ஆடு மாடு தான் கிடந்த மாதிரி இருக்கு. நம்மள ஏமாத்தி விட்டான் டூருக்கு காசு வாங்கிட்டு வந்து கூப்பிட்டு வந்து. ஆமால கார்த்தி, கரெக்டா சொன்னேன். ஏய், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரூம் எடுத்து உங்களுக்கு சாப்பாடு போட்டு எல்லாம் பண்ணி சுத்தி காட்டுறதுக்கெல்லாம் பண்ணனா ரொம்ப ஓவரா பண்ணாதீங்களா. இருந்தாலும் குறை சொல்லணும்னு ஏதாவது சொல்லாதீங்க. வாங்க வேற இடம் பாப்போம். டேய் கார்த்தி, இவன் அவன் சொந்தக்காரனுக்கு சப்போர்ட் பண்றான்டா.
செல்லம் அங்க பாரு குதிரைய.
ஆமா, நான் இதுக்கு முன்னாடி குதிரையெல்லாம் பார்த்தது இல்லல்ல.
அப்படி இல்ல செல்லம், இது வந்து புது வகையான வேற வெரைட்டிஸ் குதிரை, அதனாலதான் உனக்கு காட்டுறேன். ஏ விமல்.
எங்க சும்மா இருங்க, அண்ணனை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அவங்க ரெண்டு பேரையும் கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க போயிட்டு வரட்டும் சுத்தி பார்த்துட்டு.
அப்படியா? அப்ப நம்ம தனியா போலாங்கியா?
ஆமாங்க, வேற அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்க மாதிரி இருக்கு. அவங்க தனியா சுத்தி பார்க்கட்டும்.
ம் சரி வா, அவங்க தனியா சுத்தி பார்க்கட்டும், நம்ம தனியா சுத்தி பார்க்கலாம்.
ம் சரிங்க, வாங்க போவோம். சின்ன பொண்ணு பாத்தியாவ, இவ்வளவு நேரம் இங்க ஒரு சூப்பர் இடம் இருக்குன்னு தெரியாம இருந்திருக்கும்.
ஆமாப்பா சோனி, சஞ்சய் இல்லைன்னா இந்த இடத்த நம்ம பார்த்தே இருக்க மாட்டோம்.
அட ஆமா, அவன் தான் இங்க வாங்க இங்க சூப்பரா இருக்கும்னு சொல்லி கூட்டிட்டு வந்தான். நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சேன். பார்த்தா ஃபுல்லா பேர்ட்ஸா இருக்கு, அழகா இருக்கு இந்த இடம்.
அங்க பாரு, சந்தியாலும் பூமாரியும் என்ன பண்றாங்கன்னு.
பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா, பூங்காற்றே பிடிச்சிருக்கா, பௌர்ணமி வானம் பிடிச்சிருக்கா, பனிக்காற்றே பிடிச்சிருக்கா, சின்ன சின்ன நட்சத்திரம் பிடிச்சிருக்கா, சுற்றி வரும் விண்மீன்கள் பிடிச்சிருக்கா. அடிக்கிளியே நீ சொல்லு, வெள்ளி நிலவே நீ சொல்லு.
அட இங்க என்ன பாட்டுக்கு பாட்டு கச்சேரியா நடக்குது? கிளிக்கெல்லாம் கிறுக்கு பிடிச்சு பறந்துட போகுது, பாடாம சும்மா இருங்க.
ப்ரோ சும்மா இருங்க ப்ரோ.
என்ன சந்தியா, உனக்கு லவ் பேர்ட்ஸ் பிடிச்சிருக்கா?
ம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
உனக்கு வேணா வாங்கி தரட்டுமா?
ம் வேண்டாம், எங்க அம்மா அடிப்பாங்க. எங்க அம்மா அதெல்லாம் வளர்க்க விட மாட்டாங்க. அது கீச்சி பூச்சின்னு கத்திட்டு அடக்குன்னு சத்தம் போடுவாங்க. அதனால எனக்கு வேண்டாம். இங்கே பார்த்து ரசிக்கிறதுக்கு அழகா இருக்கு. வீட்டிலலாம் போய் வளர்த்துனா அது ஏதாவது செத்துக்கித்து போச்சுன்னா எங்கள் அம்மா அவ்வளோதான் என்னைய கொன்று விடுவாவ. வேற அது மனசுக்கும் கஷ்டமா இருக்கும். அதனால வளர்க்கலாம் எனக்கு விருப்பம் இல்லை. பாரு அந்த சஞ்சய அங்க போய் நிற்கான். அந்த சரண் அங்க கடலை ஓடுறதுக்கு போயிருப்பானா இருக்கும். இவன் கம்பெனி கொடுக்க போயிருக்கானா?
இந்த இதுல சாப்பாட்டை வைக்கிறேன், நீ எடுத்து சாப்பிடு. ம் குட்.
இப்ப சோனி அந்த பையன் சேம வரான், அவன் மட்டும்தான் தனியாக சுற்றிக்கிட்டு இருக்கான்.
அட நம்ம சீனியரு கிளிக்கிட்ட என்ன பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கான் அந்த பையன்.
அந்த பையன் ரொம்ப சைலண்டோ.
சைலண்ட் இல்ல சின்ன பொண்ணு, ரொம்ப வைலண்ட்டு. எங்க காலேஜ்ல ஏதாவது பிரச்சனைன்னு வையி, இவன் தான் போய் சால்வே பண்ணுவான்.
வர்ற அப்படியா டானா?
ஆமா, டான் கணங்கா தான் ஆளு சுத்திக்கிட்டு இருக்கோம். கேர்ள்ஸ் யார்கிட்டயும் பேசாது. ரோபோட் கணங்கா பாட்டுக்கு சுத்திட்டு திரிவான். இப்போ என்னன்னா கிளிகிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். அவன் பேசிட்டு இருக்கிறத பார்க்கவும் அழகா தான் இருக்கு, குழந்தை கணங்கா. ஆனா இந்த சஞ்சய் ஃப்ராடு பையன் பாரு எல்லார்கிட்டயும் வலிஞ்சுக்கிட்டு இருக்கான். இப்ப கூட பாரு, பூ மாதிரி அவ இடு அவன் இடுப்புக்கு தான் இருக்கா. அவகிட்ட கடலை போட்டுக்கிட்டு இருக்கான் பாரு.
நீ என்ன வேணாலும் சொல்லுமா, ஆனா அந்த ப்ரோன்னு மட்டும் சொல்லாத, அது கொஞ்சம் மனசை பாதிக்குது. ஏற்கனவே எனக்கு நிறைய சிஸ்டர்ஸ் இருக்காங்க, இதுல நீங்கெல்லாம் சிஸ்டர்ஸ் ஆனீங்கன்னா அப்புறம் நாங்க யாரை தான் பாக்குறது?
ப்ரோ உங்க தங்கச்சி எங்க கிளாஸ்ல தான் படிக்கா, அவட்ட போட்டு கொடுத்துருவேன்.
அட உன்கிட்ட சும்மா விளையாட்டா பேசுனேன், நீ சீரியஸா எடுத்துக்கிட்டியா? விடு விடு, ஃப்ரீயா விடு.
அப்பா அங்க பாருங்க, அந்த பப்பி கத்துது. அப்பா அப்பா அங்க பாருங்க, அந்த அங்கிள் மேல எல்லா பப்பியும் ஏறி விழுது.
ஆமா ஆமா, சரி போங்க, நீங்களும் போய் பப்பி கூட கொஞ்ச நேரம் விளையாடுங்க.
ஐயோ அப்பா வேண்டாம், எனக்கு பயமா இருக்கு. நான் உங்ககிட்ட நிக்கேன். சும்மா பயப்படாதல, வாழ நம்ம போய் விளையாடுவோம் பப்பி கூட. நம்மள துரத்திக்கிட்டே வரும்.
இந்த மாதிரி ஒரு நாய் வளர்க்கணும்னு எனக்கு ஆசை சேகரு. ஆசைப்பட்டா எடுத்து வளர்த்துற வேண்டியது தானே. எங்க என் பொண்டாட்டி வீட்டுல ஒழுங்கா சோறும் செய்யும்டா, எங்க அம்மா தான் செய்யணும். அவ எங்க அம்மைக்கே ஒழுங்கா சோறு போட வேண்டாம், வேற எப்படிங்க இந்த நாய்க்கு சோறு போடுவா? என்ன செல்வா இப்படி சொல்லிட்ட? உங்க வீட்டம்மா ஹோட்டல்லாம் ஆரம்பிச்சு வேற லெவல்ல பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பிசினஸ் உமனை பத்தி சொல்ற பேச்சா இது? அட நீ வேறல சும்மா இருல, வயித்தறிச்சல கலப்பாத. வீட்டுல மாவாட்டுறதே நான் தான். அதுக்கு இதுல கொண்டு போய் இந்த ஜீவனையும் வீட்டுல கொண்டு போட்டுக்கிட்டு அதுக்கு வயிற்று கொடுக்காம அது பட்னியா கிடக்கிறதுக்கு அது எங்கன்னா பொழைச்சிட்டு இருக்க போட்டேன்ட்டு வளர்க்கறது கிடையாது. இல்லாட்டினா எனக்கு வளர்க்கணும்னு ஆசைதான்.
என்ன பப்பி குட்டி என்ன பண்றீங்க? வாங்க. இவ தொடாத சிம்ரன் கடிச்சிரும். அதெல்லாம் கடிக்காதல, அழகா இருக்கு பாரு சமத்தா.
இதை பார்க்கும்போது ஆசையா இருக்கு.
என்னக்கா இடம் இது? நாய் வேலை அடைச்சு போட்டிருக்கு, ஆடு மாடு வேலை அடைச்சு போட்டிருக்கு, கோழி அடைச்சு போட்டிருக்கு. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ஆளுவ வரதான் செய்யுது. அதை பார்க்க இவங்களும் வந்து கிடக்கானு காசை கட்டிட்டு. இதெல்லாம் நம்ம ஊர்ல நம்ம என்ன பார்க்காமலாம் கிடக்குன்னு சொல்லுங்கக்கா. இவங்க புள்ளாடி நடந்து நடந்து நமக்கு கால் வலிவ வந்ததுதான் மிச்சம். ஆமாக்கா, இப்ப சொன்னியல, இது நியாயமான பேச்சு. இதுக்கு மேல என்னால ஒரு எட்டு கூட எடுத்து வைக்க முடியாது. இனிமே இந்த பையில தான் அந்த ரெண்டு பிள்ளைகளையும் கூட்டு போய் எங்கன்னா சுத்தி பார்த்துட்டு கூட்டிட்டு வா, நாங்கள் உட்கார போறேன்னு சொல்ல போறேன். ஆமாக்கா, நானும் உங்க கூட எங்கே உட்கார்ந்துருக்கேன். நம்மளாலலாம் இவனுக்குள்ள அலைய இயலாது. இவ்வளோலாம் எந்த அளவு வேற தொலைஞ்சாலுவன்னு தெரியல. வயிறு வேற கப கபான்னு பசிக்க ஆரம்பிச்சிட்டு சாப்பிட எப்போ கூட்டு போவோம்னு தெரியல. அந்த பிள்ளைகளு மணி ஒரு ஒன்று ஒன்றா இருக்குமா? கொன்னிட்ட கேட்டு பாருங்க. ஏ மனுஷா, மணி என்ன இருக்கும்? ஒரு ஒன்று ஒன்றா இருக்குமா? உங்களுக்கு காது கேக்குதா இல்லையா? கூப்பிட கூப்பிட சத்தம் தராம இருக்கீரு. ஓ, இதான் விஷயமா? போற வர வெள்ளை கறிவை குட்டை பாவாடை போட்டுட்டு குட்டை சட்டியை போட்டுக்கிட்டு போறாள், அதை பார்த்துக்கிட்டு இருக்கீரு.
ஐயா காயத்ரி என்ன சொல்லிட்ட? நான் அதெல்லாம் ஒன்றும் பார்க்கல, நான் சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
கட்டிக்கிட்டு மிதிச்சனா அதெல்லாம் பறந்துருவீராமா.
என்ன என்ன இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? அதான் அவன் பேரனையும் பேத்தியும் கூட்டிட்டு போவோம், அவன் போயிருக்காமல சுத்தி பார்க்கணும். அந்த நாயிட்டு விளையாடிட்டு கிடக்கும்ல, கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரட்டும் இரு.
பசிக்குது, ஓய் எப்ப சாப்பிட கூட்டு போகணும் என்ன ஏதுன்னு கேளுங்க. ஒரே நடையா தான் இருக்கு, நடந்து நடந்து எனக்கு கால் வலிக்கிறேன், இல்லையே உட்கார போறேன்.
எல்லாரும் சுத்தி பார்த்துட்டு வராண்டாமா? எல்லாரையும் ரெண்டு மணிக்கு காணும் நாங்க வந்து இருக்க சொல்லியிருக்கானுவேன். அங்க போய் ரெண்டு மணிக்கு போய் உட்கார்ந்தா கூட்டு போகணும் போகும்போது.
இன்னும் ரெண்டு மணி ஆவலையாக்கும், மணி ஆயிருக்குமே.
ஏன் அப்படியா பசி எடுக்கு? காலையில தான் நல்லா இறை எடுக்கியே, அப்புறம் என்ன?
ஐயோ, சாப்பிட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு? நடையோ நட நடந்திருக்குல்ல, வேற பசிக்காதா?
சரி இரு, உன் மொமெண்ட்டை கேட்டு சொல்லியே. பைலோட்ட போன பண்ணினாலும் கேட்பான்டா.
பெரிய பொண்ணு பாத்தியா அந்த வான்கோழிய? உனக்கே டஃப் கொடுக்கும் போல இருக்கு. என்ன பெருசு
ஏ ஆமளவுமா, அது என்னை விட பெருசா இருக்கும் போல இருக்கு. குனிஞ்சிருக்கும் போதே என் உயரத்துல இருக்கு. அது நிமிந்து கழுத்தை எக்கிச்சுன்னா அவ்வளோதான், எனக்கும் மேலே இருக்கும் போல இருக்கு.
இதுவே இவ்வளவு பெருசா இருக்குன்னா அப்ப இதோட முட்டை எவ்வளவு பெருசா இருக்கும்?
ஒரு பெரிய ஃபுட்பால் சைஸுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்.
லூசு, ஃபுட்பால் சைஸுக்கு இருந்தா அது எப்படி முட்டை விடும்?
ஆ, அதுவும் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். அப்புறம் எப்படி இவ்வளோ பெரிய கோழியா இருக்கு? வான்கோழிலாம் பார்த்துருக்கோம், சின்ன சைஸாக பார்த்துருக்கோம், ஆனால் இவ்வளோ பெருசாக பார்த்தது இல்லையே, அதான் கேட்கேன்.
சரி இருந்துட்டு போது என்னன்னியும், வா நம்ம போவோம். அவ்வளோ நம்மளை விட்டுட்டு போறாவ பேரு.
ஆமாம், எங்கள் மைனி ஒரு இடத்துலையும் நின்று அவ்வளோரையும் பார்க்க விட மாட்டேங்கு. வாங்க வாங்க போவும் போவும்னு இழுத்துக்கிட்டு போயிடுது.
அதெல்லாம் டூருக்கு கூட்டுட்டே வந்திருக்க கூடாது. வயசான லிஸ்ட் அதெல்லாம் வீட்டுல போட்டுட்டு வர வேண்டிய ஆளு. அதெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்தா வேற எப்படிதான் இருக்கும் டூரு.
சரி சரி வா, வேற நம்மளை விட்டுட்டு அவ்வளோ சா ஹோட்டலுக்கு சாப்பிட வேற போறாவ, வேற சோறு கிடைக்காது. நம்ம இங்கே பட்னியாக சுற்றிக்கிட்டு திரியணும். அப்புறம் இங்கே ஆட்டுக்கும் மாட்டுக்கும் வச்சிருக்கிறது தான் நம்ம திங்கணும், புல்லும் பூண்டையும். ஓடியா நம்மளும் போவோம் சேர்ந்து.
ஐயோ, எனக்கு சோறு தான் முக்கியம். ஓட்டியா ஓட்டியா போவோம். இது வான்கோழியா நெருப்பு கோழியானே தெரியல, ஏதோ ஒரு கோழி போங்க. அம்மா எனக்கு கால் வலிக்க ஆரம்பிச்சிட்டு நான் கொஞ்ச நேரம் இதுல உட்கார்ந்துட்டு தான் வருவேன்ப்பா. நீங்க வேணா போய் சுத்தி பாருங்கக்கா. என்னத்த பார்க்க, பார்த்தாச்சு அவ்வளவுதான். வேற என்ன கிடக்கு, ஒண்ணும் இருந்த மாதிரி தெரியல. பாத்தியா லட்சுமி, ஆட்டையும் மாட்டையும் தான் போட்டு அடைச்சி வச்சிருக்கானுவ. கோழி, நாய், முயல் எல்லாத்தையும் அடைச்சு போட்டு வச்சிருக்கு. இதெல்லாம் நம்ம ஊர்லயே தான் பார்க்கலாமே, இங்க வந்து தான் பார்க்கணும்னு இருக்காக்கும். ஆனா இடத்தெல்லாம் ஒரு குறையும் சொல்ல முடியேன். நல்லா விஸ்தாரமா இடம் நல்லா தாராளமா இருக்கு. எல்லாம் நல்லா செடி கொடி எல்லாம் கண்ணுக்கு பார்க்க குளிர்ச்சியா தான் இருக்கு. ஆனா இதை அடைச்சு போட்டு வியாபாரம் பண்ணியாவல அதான் புரிய மாட்டேங்கு. இதை பார்க்கறதுக்கும் காசு வாங்கிட்டு விட்டு பார்க்காத. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாவும் ஆடெல்லாம் இருக்குல்லக்க. இருக்கு இருக்கு, செம்பரி ஆடு, வேற ஏதோ காது பெரிய காது ஆடு, கொம்பாடுன்னு நிறைய இருக்கு. இந்த இந்த ஆட்டெல்லாம் நம்ம தான் பார்த்துருப்போமே. வேற குதிரை ஒட்டகம்னு நிக்குதுலாக்க. வேற அதெல்லாம் நம்ம வேற எங்க போய் பார்க்க? இப்ப ஒட்டகம் பார்க்கணும்னா பாலைவனத்துக்கு நம்ம போக முடியும்? இப்படி எங்கன்னா போட்டு வச்சிருக்கத பார்த்தாதான் உண்டு. அது மாதிரி ஆடு மாடு பார்க்க இயலாத ஆள்களுக்கு பார்க்கறதுக்கு போட்டு வச்சிருப்பாவ. நம்ம ஊர்வல்ல பார்க்கோம், அதனால எல்லாரும் பார்த்துருப்பாவில தெரியாதுல்ல. என்னமோ போ, நடந்து நடந்து கால் வலி வந்ததுதான் மிச்சம். அந்த பயல்களுக்கு போன போட்டு அடுத்து சாப்பிடறதுக்கு போகணுமா எப்படி என்னன்னு கேளு. இருங்க கந்தா போன் அடிச்சு பார்க்கேன். ஏன்னா ஹோட்டல்ல சாப்பிடணுமா இல்லைன்னா ரூம்லயே சாப்பாடு தருவானுங்களா, அங்கே போய் சாப்பிடணுமா என்னன்னு தெரியல. போன் அடிச்சு கேட்டுருவோம். ஆமா, அந்த பயலோட்ட இப்பவே கேட்டாதான் வேற எல்லாம் அங்கங்க ஒத்த ஒத்தையா சுத்தி பார்த்துட்டு அடக்கிறது வேலையெல்லாம் கூப்பிட்டு ஒன்று சேர்த்து மறுபடியும் அதில் கூப்பிட்டு போய் சாப்பிட வைக்கிறதுக்குள்ள நேரம் ஆயிரும். அதுக்குதான் எல்லாரும் ஒன்றா போனோமா பார்த்தோமா ஒன்றா வந்தோமான்னு இருக்கணும். உள்ள விட்ட உடனே ஆளுக்கு ஒரு தசையில பறக்குதுவே, ஒன்றும் சொல் பேச்சு கேட்காம வேற என்ன பண்ண? எங்க ஒரு பிள்ளைல ஒரு பேச்சு கேட்க மாட்டேங்க, வேற நம்ம என்ன செய்ய? இருங்க, அந்த பையனுக்கு போன் போகுது, கேட்டு பார்ப்போம். சார்மதி இங்க தானே இருக்கு. சார்மதி மோனுக்கு தெரியுமே. சார்மதி உன் மோவன் ஏதோ போன் போட்டானா, நீ எங்கேயாவது வந்து நெல்லுங்க சாப்பிட போனோன்னே தான். அதான் வரும்போதே சொல்லி விட்டான்னு இங்கே வந்துருங்க, அந்த பூ பூவா நிறைய தொங்கிச்சே அந்த இடம் பக்கம் வந்துருங்கன்னு சொல்லி ரெண்டு மணிக்கு போல எல்லாம் வந்து நிக்க சொன்னானுவேன். இப்ப மணி ஒன்னே முக்கால் ஆகுது. நம்ம இப்ப மெதுவா போனோம்னா அந்த இடத்துக்கு போயிடலாம். அப்புறம் எல்லாரும் வந்துட்டாங்கன்னா கிளம்பிடலாம். இந்த போன் எடுத்துட்டு அவன்கிட்ட கேட்கேன், ஐயா எங்கேயா இருக்கிய?
ஏன் மோவனா?
ஆமா ஆமா.
ஆ பேசுங்க பேசுங்க.
ஆமையா, அதான் சாப்பிடியதுக்கு தான் போன் அடிச்சான். எங்கன வரணும் என்னன்னு கேட்க.
அதான் என்ட்ரன்ஸ்க்கு வர சொன்னே பெரியமா, எல்லாரும் ரெண்டு மணிக்கு என்ட்ரன்ஸ் வந்துருங்க. அங்கிருந்து எல்லாரும் ஒன்னா ஹோட்டலுக்கு போய் மதியம் சாப்பிட்டுலாம். அங்கேதான் மதியம் சாப்பாடு, நம்ம தங்கியிருந்த ரூம்ல, அது பக்கம் தான். அதுக்கு அமௌண்ட்டும் கிடையாது, நம்ம சேர்த்து தான் பே பண்ணியிருக்கோம். அதனால நம்ம கூட வந்தவங்கள நீங்க எங்க பார்த்தாலும் எல்லாரையும் சாப்பிட்றதுக்கு அங்க வர சொல்லிருங்க. இப்பவே எல்லாம் மெதுவாங்க வந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். நானும் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு தான் வந்துட்டு இருக்கேன்.
ஆ சரியா, அப்ப நாங்க நான் வந்துடுறோம். என்னக்கா சொல்றான் அந்த பையன்? எல்லாரையும் அங்க என்ட்ரன்ஸ் பக்கம் வர சொல்லியா, அங்க நம்ம தங்கியிருந்த ஹோட்டல்ல தான் மதிய சாப்பாடா. அதனால நம்ம நேரா அங்க போனோம்னா அங்கேயே போய் சாப்பிட்டுக்கிடலாம், காசு கிடையாதுங்க. அப்ப நாங்க போயிருவோம். நல்லதா போச்சு, வெளியே ஹோட்டல்ல சாப்பிட போனாலும் காசு தானே கொடுக்கணும் எல்லாருக்கும். அங்கன்னா பரவாயில்லையே, காலையில சாப்பாடு கூட நல்லா தான் இருந்து, அப்ப போய் சாப்பிட்டுட்டு வந்துடலாம்.
ஆமா, மதிய சாப்பாடை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் சுத்தி பார்க்க போனாலும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு போய்க்கிடலாம்ல.
ஆமா, ஹோட்டல் இங்க இருந்து அந்த இடத்துக்கு பக்கம் தானே சொன்னான், அதனால அங்கேயே போய் சாப்பிட்டுக்கிடுவோம்னு.
சரி அப்ப வாங்க போவோம். ஆமா, நம்ம கூட வந்த உமாலும் பெரிய பொண்ணுங்க காணுமே.
அவங்கள எந்த அளவு போனாலும் அந்த வந்துருவாளுவே திங்கிற இடத்துக்கு கரெக்டா. அதனால நம்ம போவோம் வாங்க.
லட்சுமி அக்கா.
இந்தா வந்துட்டாலும் இல்ல, இவ்வளவுக்கு நூறு ஆயுசு போங்க. இவ்வளவுக்கு நம்ம எங்க இருந்தாலும் மூக்கு ஏத்துறோம். எல்லாம் மெதுவா மெதுவா வாங்க. ஏன் இன்னும் இப்படி ஓடியாரியே? எங்களை விட்டுட்டு நீங்க மட்டும் முன்னாடி வந்துட்டீல்ல. எங்க நாங்களுமே சரி எல்லாம் பார்த்தது தானே சும்மா அப்படியே பார்த்துக்கிட்டே நடந்துக்கிட்டே வந்தோம். நீங்களும் ஒவ்வொரு இடமா நின்று நின்று என்னமோ பேசி பேசி வந்தீங்க. சரி பார்த்து வரட்டுன்னு நாங்க வந்துட்டோம். போங்கக்கா, இருந்தாலும் நீங்களும் இப்படி பண்ணக்கூடாது. சரி வந்துட்டீல்ல, இனிமே வாங்க சாப்பிட்றதுக்கு போகணுமா? ஐ சாப்பாடு சாப்பாடு எங்க சாப்பாடு? ஹோட்டலா? ஆமாடா அலையாத, நம்ம தங்கி இருந்த ஹோட்டலுக்கு தான் போகணுமா. ரெண்டு மணிக்கெல்லாம் என்ட்ரன்ஸுக்கு வந்து நிக்க சொன்னாலும் வந்து தம்பிவே. அங்க இருந்து பஸ்ல நம்ம ஹோட்டலுக்கே கூட்டு போயிருவாங்களாம். அங்க சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா போகணுமா வேற எங்க போறதா இருந்தாலும்.
சரி அதுவும் நல்லதா போச்சு, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போகலாம்.
ஆமா நடந்து நடந்து காலு வலிக்குது. அங்க போனா கொஞ்சம் படுத்து எந்திரிச்சு போலாம்ப்பா. ஏன்னா அங்க போய் படுத்துட்டு இடம்தானே வேற சுத்தி பார்க்க முடியாது பாத்துக்கிடுங்க. ஆமா அன்னைக்கே ரெண்டு மூணு இடம் சுத்தி எக்ஸ்ட்ரா சுத்தி பார்த்தாதான் நாளைக்கு ஒரு இடம் சுத்தி கொஞ்சம் நாலு இடம் சுத்தி பார்த்துட்டு உடனே அப்புறம் கிளம்பலான்னு சொல்லிக்கிட்டு இருந்தானுவே. வேற நீங்களும் படுத்தீங்கன்னா அந்த தூங்குங்கன்னு போட்டுட்டு நாங்களும் மட்டும் போயிட்டு வந்துருவோம். சரியம்மா நாங்க ஒன்றும் தூங்கல, வாங்க சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். பசி கண்ணை கட்டுது. அந்த வழியா தான் போகணும் வாங்க. பெரிய பொண்ணு இந்த ஆக்டோபஸ் எல்லாம் நம்ம பார்க்கல. ஏ அங்க பாரு செம்பரியாடு.
ஏ அங்கே பாரு ஒட்டகம்.
அது ஒட்டகமா கழுதை மாதிரி இருக்கு. ஏன்னா அது ஒட்டகமும் இல்ல கழுதையும் இல்ல குதிரை.
ஐயோ இது என்னது குதிரையா? இதை குதிரைக்கு தெரியாம பார்த்துக்கிடுங்க. இது என்ன ஜந்துன்னே எனக்கே தெரில.
ஏன்னா அந்த அந்த பக்கம் அடைச்சு போட்டிருக்கு பாருங்க, இதுதான் குதிரை. ஐயா அப்ப நம்ம அங்க பார்த்தது அது கழுதை தான் நினைக்கேன். கழுதை இல்லாம அப்ப அடைச்சு போட்டிருக்கானுவோ?
என்னமோ வாங்க சுற்றி பார்த்தாச்சு கிளம்புவோம்.
அட இந்த பிள்ளை மட்டும் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு?
இந்த மீன் தான் காலை கடிக்குமே அந்த மீனும். நம்ம இதுல உட்கார்ந்து காலை உள்ள விட்டு பார்த்தா என்ன? இவளுங்க போயிட்டாளுங்க. இவளுங்க இருந்தா நம்மள ஒண்ணும் பண்ண விட மாட்டாளுவ. நம்ம கொஞ்ச நேரம் இதுல விளையாடிட்டு அதுக்கப்புறம் போவோம். எப்படியும் இங்க தான் சுத்திட்டு இருப்பாங்க. போனை பண்ணி கேட்டு போயிடலாம். அதனால நம்ம கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அப்புறம் போவோம். ஐ ஜாலி ஜாலி நல்லா இருக்கு.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த பிள்ளை லூசு கணங்கா? சரி என்னதான் பண்ணுதுன்னு பாப்போம்.
நீ ரோஜா நான் முள்ளு, என் கையில ஐபோன் செல்லு, உன்னை பார்த்தாலே ஜில்லு, அட திங்கன்னு இருக்கு.
அட இந்த பைத்தியத்தை எதுக்கு நம்ம மெய் மறந்து பாத்துக்கிட்டு இருக்கோம்? இதுக்கு மேல அங்க நின்னுட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. அந்த வாயாடியை கூப்பிட்டுட்டு கிளம்பிடலாம். சரி வேண்டாம், நம்ம எதுக்கு கூப்பிடணும்? நம்ம சஞ்சய்க்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம், அவன் ஃபோன் பண்ணி கூப்பிடுவான்.
அடாடா தனியா என்ஜாய் பண்றதும் நல்லா தான் இருக்கு.
டேய் சஞ்சய் எங்கடா இருக்க? நாங்க என்ட்ரன்ஸ் வந்துட்டோம் மாப்ள. நீ அங்க யாரையாவது பார்த்தனா என்ட்ரன்ஸ் வர சொல்லு. ஆ ஆனா இங்க ஒரே ஒரு பொண்ணு மட்டும் தனியா உட்கார்ந்துருக்குடா. என்னது, ஒரு பொண்ணு தனியா உட்கார்ந்துருக்கா? அது யாரு? அது அது அதான் அதான் அந்த வாயாடி. வாயாடியா? சோனி அங்க இருக்கா? அவ கூட உள்ளவங்க எல்லாரும் வந்தாச்சே. இல்லடா அவ அங்கதான் இருக்கா, தனியா உட்கார்ந்து மீன் கிட்ட விளையாடிக்கிட்டு இருக்கா. அட அந்த புள்ளச்சி அங்கேயா இருக்கா? அவளை மண்டையில ரெண்டு கொட்டு கொட்டி அவளை கையோட கூட்டிட்டு வா. நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரமா கிளம்புனாதான் சீக்கிரம் சாப்பிட்டுட்டு அடுத்த இடம் சுத்தி பார்க்க போலாம். அதனால சீக்கிரம் அவளை வர சொல்லு. சரி, நாங்க இன்னும் யாரும் மிஸ்ஸிங்னு சொல்லி நாங்க பஸ்ல ஏறி பார்த்துட்டு வந்து சொல்றேன். ம் சரி மச்சான். அட என்ன இவன் நம்மளை கூப்பிட்டு வர சொல்லிட்டான், அவன் வந்து கூப்பிட்டு போவான்னு பார்த்தேன்னா எப்படி இந்த பிள்ளை கிட்ட போய் பேசுறது? இதுகிட்ட பேசணும்னாலே நமக்கு பயமா உள்ள இருக்கு. நம்ம ஏதாவது சொன்னா ஏட்டிக்கு போட்டு ஏதாவது ஒண்ணு பேசுமே. சரி கூப்பிட்டு பார்ப்போம். ஓய் சோனி,
எவன் அவன்? ஐயோ சீனியரு, இந்த பையன் எங்க எங்க?
ஓய் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க வா.
ஆ இந்த வாரேன்.
ஆமா நீ மட்டும் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எல்லாரும் அங்க பஸ்க்கு போயாச்சு. உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்க பஸ்ல ஏறிட்டாங்களா? நீ மட்டும் இங்க தனியா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
என்னது, எல்லாரும் என்னைய விட்டுட்டு போயிட்டாங்களா?
ஆமா வா போலாம், எல்லாரும் பஸ்ல ஏறியாச்சு. ஹோட்டல் ரூமுக்கு தான் சாப்பிடறதுக்கு போறாங்க, வா போலாம். இப்ப நான் உன்னைய பார்க்கலன்னா நீ மட்டும் தான் அங்க தனியா நின்னுட்டு இருந்திருப்ப.
ஐயோ அப்படியா? எல்லாரும் இங்க தான் சுத்திட்டு இருக்காங்கன்னு நினைச்சேன். சரி கடைசியா ஃபோன் பண்ணி கூப்பிட்டுக்கலாம்னு இருந்தேன். நீங்க என்ன இப்படி சொல்றீங்க? உண்மையாவா?
ஆமா நல்ல வேளை நான் அந்த வழியா வந்ததுனால உன்னைய பார்த்தேன், இல்லைன்னா நீங்க தான் இருந்திருப்ப.
ஐயோ எனக்கு பயமா இருக்கு, என்னை தயவு செய்து கூப்பிட்டு போயிருங்க.
சரி வா போலாம்.
எனக்கு இதே வேலையா போச்சு, டூருக்கு வரும்போதெல்லாம் எங்கேயாவது மாட்டிக்கிடுறேன். இவளுங்க என்னை விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறாளுங்க. இருக்கட்டும், இன்னைக்கு போய் அவளுகளை பாரு, பஸ்ல வச்சு கொன்னு எடுத்துடுறேன்.